Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
Bharatiya Janata கட்சியுடைய உண்மை முகத்தை தமிழ்நாடு மக்கள் தெரிந்து வைத்திருக்கிறார். ஆகவேதான் ஒவ்வொரு தேர்தலையும் பூஜ்ஜியம், அதிகபட்சம் நாலு இடங்களிலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றார். பாரதிய ஜனதா கட்சி என்றால் அது வடநாட்டு கட்சி, இந்தியை திணிக்கிற கட்சி, இந்து மத வெறியை திணிக்கிற கட்சி, குறிப்பாக தென்னாட்டு மக்களை, தமிழ்நாடு மக்களை வெறுக்கிற கட்சி என்று எல்லாருடைய மனதிலையும் ஆழமாக பதிந்து விட்டது. அந்த ஆழமாக பதிந்த பிறகும் இன்று அதிமுக அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்றால் என்ன முரண்பாடு பாருங்கள். ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், கடந்த அறுபது எழுபது ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு முன்னால் ஜனசங்க கட்சி, ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய வரலாற்றை படித்தவர்களுக்கு தெரியும். அந்த கட்சி தமிழ்நாட்டுக்குள்ளே புகுந்து விட்டார். எப்படி தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி இருக்கோ, ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாது. அதோடு சேர்த்துக்குங்க, ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் பாரதிய ஜனதா கட்சி நுழைந்த நாடும் உருப்படாது. ஒரு நாடு ஒரு தேர்தலை தமிழ்நாடு எதிர்க்கிறது. ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அரசியல் சாசனத்துல நாடாளுமன்றத்துக்கு எப்படி ஐந்து ஆண்டுகள் வரம்பிருக்கிறதோ, ஆயுள் இருக்கிறதோ, அதை போல சட்டமன்றத்துக்கும் ஐந்து ஆண்டு வாயுள் இருக்கிறது. அந்த ஐந்து ஆண்டுகளுக்குத்தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோமே ஒழிய அது மூன்று ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகளில் முடிப்பதற்காக நாங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை என்ற உரத்த குரலிலே சொல்லி இருபத்தி ஆறுல தமிழ்நாடு மக்களுடைய ஒட்டுமொத்த குரலாக இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் என்ற கொள்கையை எதிர்க்கிறோம் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.